பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஏக இறைவனின் அளப்பெரும் கிருபையினால் கடந்த 8 மாதங்களுக்கு முன்னால் அறிவிக்கப்பட்ட ஷிர்க் ஒழிப்பு மாநாடு இறைவனின் கிருபையால் இன்றைய தினம் மிகச் சிறப்பாக துவங்குகிறது. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய தலைமையின் அழைப்பை ஏற்று பல்வேறு சிரமங்களுக்கிடையில் இங்கே திரண்டு நிற்கிற கொள்கை சொந்தங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது மார்க்கத்தை நிலைநாட்டுகிற, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஓர் நல்லதோர் பணியினை மேற்கொள்ளுகிற ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இறைவனுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்துகிற ஷிர்க் என்ற பாவத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எரிகிற ஒரு உத்வேகத்தை உள்ளத்திலே ஏந்தி கொண்டு இத்தனை நாட்களாக சூறாவளியாக சுழண்டு சுழண்டு நாம் பணியாற்றி இருக்கிறோம். அதிலே ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட லட்சோப லட்ச புதிய சொந்தங்களை இந்த மாநாட்டின் வழியாக சந்திக்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே உரித்தானது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தருமாறு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் முகமது யூசுப் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கடந்த 8 மாதங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட மாநாடு ஷிர்கை ஒழிப்பதற்காக ஏகனை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம் பரிசுத்தமான முறையிலே படைத்தவனை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும், அவனை சார்ந்திருக்க வேண்டும், அதுதான் இறை நம்பிக்கையினுடைய அடையாளம் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அறியாமையின் காரணமாக அல்லாஹ்வையும் தூதரையும் விட்டுவிட்டு முன்னோர்களை பின்பற்றி வருகிற காரணமாக படைத்தவனுக்கு தங்களை அறியாமலேயே இணை கற்பிக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். பாவங்களிலேயே பெரும் பாவம் என்று சொல்லப்பட்ட ஒரு காரியம், இக்காரியத்தை செய்யக்கூடியவர்களுக்கு நிரந்தர நரகம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கின்றான். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் இப்பணிக்காகத்தான் அனுப்பப்பட்டார்கள். இறுதி தூதராக அனுப்பப்பட்ட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சீர்திருத்தத்தை செய்வதற்குத்தான் அனுப்பப்பட்டார்கள் என்பதை உறுதியோடு நம்பக்கூடிய முஸ்லிம்கள் இந்த நம்பிக்கைக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத இணை கற்பித்தலை தங்களின் அறியாமையின் காரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வை மட்டும் வணங்குவேன் என்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கக்கூடியவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை உறுதியாக பற்றி பிடிக்க வேண்டிய ஒரு சமுதாயம் இறந்து போன சமாதிகளை வழிபடுவது நியாயமா? உயிரோடு உள்ளவர்களை புனிதர்கள், மகான்கள் என்று சொல்லி அவருடைய கால்களிலே விழுகிறோமே, அது நியாயமா? கொடிமரங்களையும் கற்களையும் இன்னும் கற்பனை பொருட்களையும் ஒரு முஸ்லிம் வணக்கத்திற்குரிய ஒன்றாக ஆக்குவான் என்று சொன்னால் எப்படி இதை ஏற்றுக்கொள்ள முடியும்? இறை நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நாம் தானே பிற சமுதாய மக்களுக்கும் இதுதான் இஸ்லாம் என்பதை அடையாளப்படுத்தி காட்ட வேண்டும். நம்மிடத்திலே இப்படிப்பட்ட நிலை இருக்கும் என்று சொன்னால், நம்மை நாம் சுத்தம் செய்து கொள்ளவில்லை என்றால் பிற சமுதாய மக்களுக்கு மத்தியிலே இந்த பரிசுத்தமான ரப்புல் ஆலமீனை எப்படி நாம் அறிமுகப்படுத்த முடியும் என்கிற உன்னதமான நோக்கத்திலே இந்த மாநாடு அறிவிப்பு செய்யப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம், இந்த மாநாடை நாம் அறிவித்திருந்த காலகட்டத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அருமை கொள்கை சொந்தங்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணை வைத்தலை இந்த பூமியிலிருந்து, மக்களுடைய உள்ளங்களில் இருந்து அதை, அந்த கசடுகளை நீக்குவதற்காக தூதராக அனுப்பப்பட்டார்கள்.
எல்லா தூதர்களும் அதற்குத்தான் அனுப்பப்பட்டார்கள். திருக்குரானை எடுத்து பாருங்கள். இறை தூதர்கள் பேசுவார்கள், யா கௌமி, என் அருமை சமுதாயமே, ஊபுதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைரு, அல்லாஹுவை மட்டுமே நீங்கள் வணங்குங்கள், அவனன்றி உங்களுக்கு வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. இந்த தூய ஏகத்துவத்தை தான் எல்லா தூதர்களும் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்திரை பதிக்க வந்த நபி, இறுதி தூதர், மிக தெளிவாக இதை எடுத்துச் சொன்னார்கள். அப்படிப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அடக்கத்தலத்திற்கு மேலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு டூம், அந்த கோபுரத்திற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அதற்கும் சத்திய சஹாபாக்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இறை தூதர் அவர்கள் வாழும் காலத்திலேயே மிக தெளிவாக எச்சரிக்கை செய்துவிட்டு சென்றார்கள். மரியமினுடைய மகன் ஈசாவை அந்த சமுதாய மக்கள் எப்படி வரம்பு மீறி புகழ்ந்தார்களோ அப்படி என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழ்ந்து விட வேண்டாம் என்று சொன்னார்கள். எத்தனை எச்சரிக்கைகள் தன்னை பற்றி சொன்னார்கள். இறுதி தூதர் என்பதனாலே தனக்கு பின்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திற்கு பின்னால் இந்த சமுதாயம் ஏகத்துவத்தை விட்டுவிட்டு தூதரை வழிபடுகின்ற ஒரு வழிபாட்டிற்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக எத்தனை எச்சரிக்கைகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். எல்லாவற்றையும் மறந்து விட்டோமே. பிற்காலத்திலே கட்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்டடம், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அடக்கத்தலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கட்டடம் குறித்து செய்த விமர்சனத்தை, அதையும் இறை தூதரை மேற்கோள் காட்டி சொன்ன விமர்சனம். இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அடக்கத்தலத்திற்கு மேலே கட்டடங்கள் கட்டக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் தானே சொன்னார்கள். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் சொந்தமாக கற்பனையாக சொன்னது. இதை சொல்லியதனுடைய வேளையிலே எப்படியெல்லாம் திசை திருப்பினார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்த வீட்டை இடிக்க சொல்லிவிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரங்களால் கட்டப்பட்ட நபவி பள்ளிவாசலை இடிக்க சொல்லிவிட்டார்கள் என்று சொல்லி பொய்களையும் அவதூறுகளையும் இந்த ஜமாஅத்திற்கு எதிராக பரப்பி, மதீனாவில் அல்லாஹ்வுடைய தூதர் சம்பந்தமாக பேசப்பட்ட அந்த அடக்கத்தலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கோபுரம், அது குறித்து பேசப்பட்ட விஷயத்தை அதோடு சம்பந்தப்படுத்தி, நமது ஊர்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தர்காக்களையும் அதோடு சம்பந்தப்படுத்தி, பார்த்தீர்களா, மதீனாவை பற்றி பேசிவிட்டார்கள், இறை தூதருடைய அடக்கத்தலத்திற்கே இந்த நிலை என்று சொன்னால் தமிழகத்திலே இருக்கக்கூடிய தர்காக்களுடைய நிலை என்ன? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த அடக்கத்தலத்தையும் தமிழகத்திலே கற்பனையாக நாம கட்டி இருக்கக்கூடிய தர்காக்களையும் சமப்படுத்தி இதை பாதுகாக்க போகிறோம் என்று அதோடு இதோடு சம்பந்தப்படுத்தி தர்காக்களை ஆதரித்தும் மகான்களை வழிபடுகிற இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை, கொள்கைகளை மக்களுக்கு மத்தியிலும் மிகவும் வீரியத்தோடு இவர்கள் பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். கடந்த 30 ஆண்டு காலமாக ஏகத்துவத்தினுடைய வளர்ச்சி அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினாலே ஏகத்துவ ஜோதி தமிழகத்திலே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது, பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது என்பதை ஏதோ கற்பனையாக சொல்லவில்லை. இதோ பாருங்கள், மக்களுடைய திரளை பாருங்கள், அல்லாஹ்வுடைய ஜோதியினுடைய பிரகாசத்திற்கு எடுத்துக்காட்டாக வந்திருக்கக்கூடிய கூட்டத்தை பாருங்கள். இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடிய கூட்டம் 30 ஆண்டு காலமாக வீரியமிக்க பிரச்சாரத்தினுடைய வாயிலாக மக்களுக்கு மத்தியிலே தூய தௌஹீதை, படைத்தவனை மட்டும் வணங்க வேண்டும் என்கிற வணக்கத்தை கொண்டு போய் சேர்ப்பித்திருக்கக்கூடிய வேளையிலே இஸ்லாத்திலே முஸ்லிம்கள் அறியாமையின் காரணமாக செய்து வந்த இணை வைப்பெல்லாம் மங்கி மண்ணோடு மண்ணாக மக்கக்கூடிய வேளையிலே மதீனாவினுடைய டூமை சம்பந்தப்படுத்தி இங்கு இருக்கக்கூடிய தர்காக்களை பிரகாசிக்க செய்கின்ற வேலையை அவர்கள் கையிலே எடுத்தார்கள். நம்முடைய எதிரிகள் கையிலே எடுத்தார்கள். எடுத்த அந்த வேளையிலே தான் இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட நாள் முதலாக எங்களது கொள்கை சொந்தங்கள் இந்த மாநாட்டிற்காக உழைத்த உழைப்பு இருக்கிறது. தங்களுடைய வேலைகளை, தங்களுடைய சொந்த அலுவல்களை, தங்களுடைய குடும்பத்தினரை கூட சற்று மறந்து விட்டார்கள். கடந்த 8 மாத காலமாக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மை படைத்திருக்கக்கூடிய இறைவனிடம் சொர்க்கம் என்கிற அந்த தங்குமிடத்தை தவிர வேறு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இரவு பகல் பாராமல் இந்த கொள்கை கூட்டம் உழைக்க துவங்கியது. ஆண்களும் பெண்களும் இந்த மாநாட்டினுடைய விழிப்புணர்வுக்காக, பிரச்சாரத்திற்காக மக்களுக்கு மத்தியிலே இணை வைப்பினுடைய விபரீதத்தை கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லி வீரியத்தோடு மக்களுக்கு மத்தியிலே கொண்டு சென்றார்கள். எத்தனை உழைப்பு, எத்தனை இடங்களிலே எதிர்ப்புகள், பிரச்சாரத்தை செய்யவிட மாட்டார்கள். ஆபாசமாக பேச மாட்டோம், அருவருக்கும் விதமாக பேச மாட்டோம், வன்முறையை தூண்டும் விதமாக பேச மாட்டோம். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்ற திருக்குர்ஆனுடைய வசனத்திற்கு ஏற்ப இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்கிற அந்த வசனத்திற்கு ஏற்ப அழகிய முறையிலே இந்த மார்க்கத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபடுகிற பொழுது கொஞ்ச நெஞ்ச எதிர்ப்புகளா?
கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டால் எதிர்த்து கடிதம் கொடுப்பார்கள். காவல்துறை மிரளும். உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கு பாய், நீங்க நல்ல மக்கள் தான். பார்க்கிற இயக்கங்களிலேயே நாம் பழகிய மக்களிலேயே தௌஹீது ஜமாஅத்தை சேர்ந்த மக்களை போன்று ஒரு கூட்டத்தை நாங்கள் பார்த்தது கிடையாது. ஆனாலும் கூட எதிர்ப்பு இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், வேண்டாம், உங்களுக்கு அனுமதி தரமாட்டோம். பிரச்சாரத்திற்கு மறுப்பா? சரி, வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து இந்த இணை வைத்தலுடைய விபரீதத்தை கொண்டு போய் சேர்ப்பிப்போம் என்று சொல்லி வீடு வீடாக சென்றார்கள். ஒவ்வொரு கதவுகளையும் தட்டினார்கள். கூட்டம் போட்டு மேடை அமைத்து பிரச்சாரம் செய்யவிட்டால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்தில் அரபு தீபகற்பம் அவர்களின் கட்டுப்பாட்டிற்குள்ளே வந்தது. எத்தனை பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். பொதுக்கூட்டமா மேட்ரு, தெருமுனை கூட்டமா மேட்ரு? போவோம், வீடு வீடாக சொல்லுவோம். சத்தியத்தை எடுத்து சொல்வதற்கு அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நாவன்மையை பயன்படுத்துவோம். சுபஹான் அல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் என்று சொன்னால், ஆண்கள் மாத்திரமல்ல, நீங்கள் எல்லாம் நிர்வாக பொறுப்பிலே இருக்கிறீர்கள். பொறுப்பில் இல்லாவிட்டாலும் உறுப்பினராக இருக்கக்கூடிய நீங்கள் நாளை பொறுப்பிற்கு வரலாம். ஆனால் இந்த கொள்கை சொந்தங்களாக இருக்கக்கூடிய சகோதரிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், பெண்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் செய்த பிரச்சாரம் இருக்கிறதே, அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தினான். வீடு வீடாக பெண்கள் குழு சென்றன. இணை வைப்பு பொருட்களை எல்லாம் அகற்றும் பணி ஈடுபட்டது. நுழைவாயிலில் பாருங்கள், நம் சமுதாய மக்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டிய வணக்கத்திற்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுகிறான், வ இலாஹுக்கும் இலாஹுன் வாஹித், உங்கள் வணக்கத்திற்கு உரிய இறைவன் ஒரே ஒருவனே. லா இலாஹ இல்லாஹுவ அர் ரஹ்மான் அர் ரஹீம், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் வீடுகளிலே இணை வைப்பு பொருட்கள் தொங்குகிறது. நம்முடைய கொள்கை சொந்தங்கள் செல்லுகின்றன. வீடு வீடாக சென்று அந்த பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்தக்கூடிய பணி, அதிலும் பிரச்சனை செய்தார்கள். சார், வீடு வீடாக வந்து காவல்துறையிலே புகார், எங்களுடைய வீடுகளுக்கு வந்து எங்களுடைய அனுமதி பெறாமல் பொருட்களை அப்புறப்படுத்துகிறார்கள். ஒரே ஒரு வீட்டை சொல்ல முடியுமா? ஏகத்துவத்தை எடுத்து சொல்லாமல், அவர்களுக்கு புரிய வைக்காமல், நாங்கள் எந்த ஒரு இல்லங்களிலும் இணை வைப்பு பொருட்களை நாங்கள் அப்புறப்படுத்தவில்லை. பொய்யான புகார்கள் கொடுக்கப்பட்டன.
எப்படியும் இந்த மாநாட்டை முடக்கிவிட வேண்டும். பல கட்ட முயற்சிகள், பிரச்சாரத்தை தடுத்தார்கள், மாநாட்டை நடத்திவிடக் கூடாது என்று சொல்லி காவல்துறைக்கு சென்றார்கள். காவல்துறை மறுத்துவிட்டது. அட போங்கடா, யாருக்கு எதிராக கொண்டு வந்து புகார் கொடுக்கிற? காவல்துறை தலைவரை நேரில் சந்தித்து புகார் கொடுக்கப்படுகிறது, மாநாட்டை நிறுத்திவிடுங்கள். உள்ளத உள்ளபடி சொன்னா காவல்துறை மறுத்துவிடும் என்பதற்காக எப்படிப்பட்ட பொய்கள் எல்லாம் ஜோடிக்கப்பட்டது. சார், இவங்க மாநாடு நடத்துறாங்க, எதற்கான மாநாடு தெரியுமா? இந்து சமுதாய மக்கள் நம்புகிறார்களே சிலை வணக்கம், அவைகளை ஒழிக்கக்கூடிய ஒரு மாநாடு. இதனால் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியிலே அமைதியாக வாழுகின்ற தமிழகத்திலே கலவரம் ஏற்படும். பொய்யான குற்றச்சாட்டு, பொய்யான புகார்கள். அதையும் காவல்துறை நம்பவில்லை. நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். நீதிமன்றமும் தடை விதிக்க மறுத்துவிட்டது. இந்த மாநாட்டிற்கு தடை விதிக்க முடியாது என்று சொல்லி மறுத்துவிட்டார்கள். பல்வேறு விதமான தடை கற்களை அவர்கள் நிறுவ நிறுவ நாம் ஒன்றும் செய்யவில்லை. அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்றும் இல்லாமல் தவிடுபொடியாக ஆக்கிவிட்டான். சத்தியத்திற்காக உழைக்கக்கூடிய கூட்டம். எங்களிடத்தில் சுயநலம் கிடையாது, அரசியலுக்காக கூட்டப்படவும் இல்லை, வேறு எந்த விதமான நோக்கமும் இல்லை, கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும் என்கிற சிந்தனை இல்லை. பரிசுத்தமானவனை அனைத்து மக்களுக்கும் அறிமுகப்படுத்துவதற்காக ஒரு மாநாடை நாம் அறிவிக்கின்ற பொழுது, ஆனா ஒருவேளை விளங்கிக் கொள்ளாமல் சங் பரிவார கூட்டத்தை போன்றவர்கள் நமக்கு எதிராக ஒரு புகாரை கொடுத்தால் கூட அதை ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சார், ஷிர்கை ஒழிப்பதற்கு மாநாடு என்று சொல்லி இந்த சமுதாய மக்களை நமக்கு எதிராக திருப்பி விடக்கூடிய முயற்சியிலே ஈடுபட்டார்களே, என் சமுதாய மக்களை நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். என் அருமை முஸ்லிம் சமுதாய மக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லீமாக இருந்து கொண்டு அல்லாஹுக்கு சற்றும் விரும்பாத இணை வைத்தலை ஒழிப்பதற்கு ஒரு மாநாடு, இணை வைத்தல் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு காரியம், அல்லாஹுடைய விருப்பத்தை பெற்றுத் தருகிற ஒரு மாநாட்டை நாம் நடத்துகின்ற பொழுது இதற்கு எதிராக ஒரு முஸ்லீம் காவல்துறையை நாடுகிறார், நீதிமன்றத்தை நாடுகிறார் என்று சொன்னால் இவர்கள் யார்? உண்மையான முஸ்லிம்களா? தங்களை இஸ்லாமியர் என்று சொல்ல முடியுமா? நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்திலே இப்ப போலீசிடம் நீதிமன்றத்திலும் சொன்னாங்களே, இது போன்ற காரணத்தை நாளை மறுமையிலே படைத்தவரிடம் சொல்ல முடியுமா?
அத்தனை தடைகளை போட்டு மாநாட்டை நாங்கள் நிறுத்தி விடுவோம். எவ்வளவு கற்பனையான பேச்சுக்கள். மாநாடு நடக்காது, நடந்தாலும் இந்த பெயரில் நடத்திவிட மாட்டோம், நடந்தாலும் இந்த தேதியில் நடத்திவிட மாட்டோம், பார்த்துக் கொள்ளுங்கள், அறிவித்துக் கொள்கிறோம். பணிவோடு இருந்தது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத். சும்மா நம்மளாம் ஒண்ணு குதிக்கல, நீங்க பேசுறத பேசிக்கங்க, நீங்களும் அறியாமையிலே இருக்கிறீர்கள். எங்களை எதிர்த்தவர்கள், எங்களுக்கு எதிராக புகார் கொடுத்தவர்கள், அல்லாஹ் உங்களுக்கும் ஹிதாயத்தை கொடுப்பான். நாளை ஒரு நாள், இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் ஏகத்துவத்தை அல்லாஹ் உங்களுக்கு தர வேண்டும் என்று நாடினால் நாளை நீங்களும் எங்களுக்கு பக்கபலமாக நிற்க போகிறீர்கள். எதற்காக உங்களை எதிர்க்கணும்? பணிவோடு காத்திருந்தோம். பணிவோடு காத்திருந்த இந்த கூட்டத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்திருக்கக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? இந்த மாநாட்டை எத்தனை தடைகள் போட்டாலும் எந்த தடையும் இல்லாமல் நடத்துவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இலகுவான சூழலை நமக்கு தந்திருக்கிறான். இந்த நாள் நமக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு நாள், ஏகத்துவ சொந்தங்களை ஒன்று திரட்டக்கூடிய ஒரு நாள். 30 ஆண்டு காலம் நாம் உழைத்த உழைப்பினுடைய பலனை கண்கூடாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு காட்டக்கூடிய ஒரு நாள். எங்கெங்கோ சிதறி கிடந்த நம்முடைய கொள்கை சொந்தங்கள் ஒன்று கூடியிருக்கிறது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இந்த மகிழ்ச்சியை சுமந்திருக்கக்கூடிய நம்மவர்களுக்கு, இந்த ஜமாத்தினுடைய மாநில நிர்வாகிகளுக்கு, மாவட்ட நிர்வாகிகளுக்கு, கிளை நிர்வாகி உறுப்பினர்கள், இந்த ஜமாத்தினுடைய ஆதரவாளர்கள் யாராக இருந்தாலும் சரி, மமதை வந்துவிடக் கூடாது. பத்தியா நீ என்னென்ன செஞ்ச, எவ்வளவு தடுத்து பார்த்த என்று சொல்லி காலரை தூக்கிவிடக்கூடிய செயலை நம்மவர்களில் ஒருவர் கூட செய்துவிடக் கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் பொழுது தம்முடைய சொந்த நாட்டை விட்டு அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். மதீனாவிற்கு அவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டார்கள் ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்னதின் விளைவாக. பின்னர் மீண்டும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே மக்காவை அவர்களுக்கு வெற்றி நகரமாக தந்தான். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், என்ன சொன்னாங்க தெரியுமா? பாத்தியா, என்ன விரட்டின எனது ஊருக்கு நான் திரும்பி வந்து விட்டேன், பார்த்தியா, எனது படை பட்டாளத்தை பார்த்தியா என்று சொல்லவில்லை. பணிவோடு சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதா அன்ஜஸ வஅதா வ நஸர அப்தா வ ஹஸமல் அஹ்ஸாப வஹதா. வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவன் அவனது வார்த்தையை உண்மைப்படுத்தி விட்டான், அவன் தனது அடியாருக்கு உதவி செய்து விட்டான், அவனை தனித்து நின்று அனைத்து படைகளையும் தோற்கடித்தான் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மக்காவிற்குள்ளே பிரவேசிக்கின்ற பொழுது பணிவோடு பிரவேசித்தார்கள்.
உண்மை தூதரை நேசிக்கக்கூடிய நாம், இறை தூதரை உயிரை விட அதிகமாக சுவாசிக்கக்கூடிய நாம், அந்த தூதருடைய முன்மாதிரியை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பெருமை வந்துவிடக் கூடாது. இது போன்ற வெற்றிகளை அல்லாஹ் நமக்கு தந்தாலும் பின்னால் நமக்கு சோதனை தரலாம். மாநாடு முடிந்து விட்டது, இத்தோடு நம்மை எதிர்த்தவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டார்கள். இனி தமிழகத்திலே ஏகத்துவ ஜோதி என்பது எல்லா புறங்களிலும் பிரகாசிக்கும், அதில் மறுப்பில்லை. ஆனாலும் எதிர்ப்புகள் இருக்கத்தான் செய்யும். என்ன வந்தாலும் சரி, அத்தனையும் சகித்துக் கொண்டு அல்லாஹ்வுக்காக நம்முடைய இறுதி மூச்சு வரை ஏகத்துவத்தை எடுத்து சொல்வோம் என்கிற சிந்தனை இருக்க வேண்டுமே தவிர பெருமையோ மமதையோ அகந்தையோ எதுவும் நம்முடைய உள்ளத்திலே கடுகளவும் வந்துவிடக் கூடாது என்கிற சிந்தனை உங்களுக்கு கூறியவனாக எனது தலைமை உரையை நிறைவு செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.